Hi friends, welcome back to my channel Jim Katti. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கேன். உங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு யாராவது எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிற பதில் என்ன இருக்குன்னு சொல்லுமா, நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிற பதிலை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்களேன். அதுவே வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி வரிசையில் தான் இன்றைக்கி ஒரு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நாம் வேண்டுறது எல்லாமே நடக்கணும், நாம் வந்து எப்படி வந்து அதை வந்து எப்படி கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நம்மக்கிட்ட இருக்காது. நாம் வந்து கடவுளை வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டே இருப்போம். ஆனால் எந்த முறையில் வந்து வழிபடுறோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நாம் வந்து வேண்டுறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா வந்து இந்த வழியை வந்து நீங்கள் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து நம்ம வந்து பிரபஞ்சத்தோட வந்து எளிதாக வந்து பேச முடியும், எப்படி நம்ம வேண்டுறது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான பதிவாக தான் இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நம்மளோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லி வந்து நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம். நம்மளோட தேவைகளையும் விருப்பங்களையும் கவலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பரந்த வெளியில் வந்து நம்மளுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் எப்படி எளிதாக கொண்டு சேர்க்கிறது எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? பிரபஞ்சத்தோட பேசுறது அப்படிங்கிறது ஒரு மாயாஜாலமான விஷயம் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் உண்மையில வந்து அது வந்து நம்மளுடைய ஆழ்மன எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் தான் நம்ம வெளிப்படுத்துறோம். ஆற்றலையும் தான் வந்து பிரபஞ்சத்தோட அலவரிசையோட இணைக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான். இதுல வந்து ஒரு நாலு சிம்பிளான ஒரு டெக்னிக் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி நீங்க வந்து கண்டிப்பா வேண்டுனீங்களா நீங்க வந்து நினைச்சது எல்லாமே வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க எதை விரும்புறீங்களோ அதை வந்து நீங்க எளிதா வந்து திரும்பி வந்து பெற முடியும். நாம ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து பேசும்போது நாம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது வந்து தெளிவா இல்லை அப்படின்னா அந்த உரையாடல் வந்து நம்மளுக்கு குழப்பமாயிடும்ல. அது போலதான் பிரபஞ்சத்திட்ட வந்து நீங்க என்ன எதை கேட்குறீங்களோ அதை மிகவும் வந்து கரெக்டா கிளியர் மைண்டோட நீங்க வந்து கேட்கணும். எனக்கு மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு நீங்க சொல்றதை விட நான் வந்து ஒரு ஆரோக்கியமான நிம்மதியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வந்து வாழ விரும்புறேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன். அதுதான் வந்து ஒரு தெளிவான ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட விருப்பத்தை வந்து ஒரு காகிதத்துல வந்து எழுதுறது, அப்படி இல்லைன்னா மனதுக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்றது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கொண்டு வரும். இந்த விஷயங்களை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இரண்டாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கேட்கறத வந்து பெறுவீங்க அப்படிங்கிறதுக்கான ஆழமான நம்பிக்கையை வந்து நமக்குள்ள வந்து வளர்த்துக்கிறணுங்க. ஒரு வருட்டம் வந்து நம்ம உதவி கேட்கும்போது அவங்க நிச்சயமா வந்து அந்த ஹெல்ப்பை நமக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நாம வந்து மனதார வந்து நினைக்கணும். அப்பதான் வந்து அந்த செயல் வந்து எளிதா நடக்கும். அது போலதான் பிரபஞ்சத்திட்ட வந்து நீங்க எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை வந்து நம்ம கிட்ட இருக்கணும். சந்தேகங்களுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் உங்களோட கோரிக்கையை வந்து பிரபஞ்சத்திட்ட இருந்து தள்ளி வைங்க. நேர்மறையான எண்ணங்களையும், அதாவது பாசிட்டிவான எண்ணங்களையும் உங்களோட ட்ரஸ்டையும் வந்து வளர்க்கறது ஒரு சக்தி வாய்ந்த உரையாடல். அது போன்றது வந்து ரொம்பவுமே வந்து உங்களோட நம்பிக்கைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்கும்.
நம்ம வந்து ஒரு ஹெல்ப் கேட்க போகிறோம் அப்படின்னா அந்த ஹெல்ப் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பினாலே அங்கேயே வந்து நம்மளுக்கு முழுமையாக வந்து ஒரு பாதி கடலை வந்து நம்ம தாண்டின மாதிரி தாங்க. முழு மைண்டோட நம்மளோட சொந்த உணர்வுகளோட நாம வந்து அந்த விஷயத்த நடக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம வேண்டதை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். நம்மளோட விருப்பங்களை அடையிறதுக்கான பாதையில வந்து நீங்க ஏற்கனவே வந்து இருப்பதா வந்து உணரணுங்க. மூணாவது அதுதான் சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க விரும்பும் ஒருத்தரை வந்து சந்திக்கிறதுக்கு வந்து ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம பார்த்த உடனே எப்படி வந்து நம்ம உணர்வோமோ அதே உணர்வை தான் இப்போது வந்து உணர தொடங்கணும். உங்களோட கனவு வேலையை நீங்க அடைஞ்சு விட்டீங்க அப்படின்னு இல்லை அப்படின்னா வந்து நீங்க விரும்புற பொருளை வந்து உங்களுக்கு கிடைச்சதாவே வந்து கற்பனை செஞ்சு பாருங்களேன். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து அந்த காரை வந்து வாங்கிட்டு தான் நினைக்கணும். அந்த கார்ல வந்து நீங்க ட்ரை பண்ணி நீங்க போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு எல்லாம் வந்து நீங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கற்பனையில் உலகத்துல வந்து நீங்க அந்த பொருளை வாங்கின மாதிரியும் அதை உணர்வு பூர்வமா வந்து நீங்க அடைஞ்ச மாதிரியும் நீங்க வந்து சொல்லணும். இந்த மாதிரியான காட்சிப்படுத்துதல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தும் முறைகள் வந்து உங்களோட விருப்பங்களை வந்து பிரபஞ்சத்திட்ட ரொம்ப வலுவா வந்து எடுத்து செல்லுங்க. கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அனுப்பும் அறிகுறிகளையும் வாய்ப்புகளுக்கும் வந்து நீங்க வந்து தயாரா இருக்கணும். இப்படி நம்ம தொடர்ந்து வேண்டிட்டே இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மூலியமா வந்து உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகளையும் வந்து அறிகுறிகளையும் வந்து தருவாங்க. அதை வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நாம ஒருத்தர்கிட்ட பேசும்போதோ அவங்க பதில் சொல்றதுக்காக காத்திருப்போம் இல்லையா, அது போலதான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து பல வழிகள்ல வந்து நம்மளுக்கு பதில் அளிக்கும். அது ஒரு வந்து யோசனையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சான்ஸ், ஏதாவது ஒரு சான்ஸா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா எதிர்பாராத ஒரு சந்திப்பா கூட இருக்கலாம். அந்த அறிகுறிகளை வந்து நம்ம கவனமா கவனிச்சு அதுக்கு ஏற்ப வந்து நம்ம செயல்படுறது நம்மளோட உரையாடலை வந்து மேலும் வந்து அர்த்தமுள்ளதா வந்து மாற்றும். இந்த நான்கு வழிகளை வந்து பின்பற்றணும் அப்படின்னா நம்மளும் வந்து பிரபஞ்சத்தோட வந்து தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வேண்டுற எல்லா விஷயங்களும் நாம் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய வந்து இருக்கு. நான்கு வழிமுறைகளையும் நம்ம பின்பற்றி நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து மேலும் மேலும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு வந்து நம்ம போகலாம். இதை வந்து இந்த நான்கு முறைகளை வந்து நீங்க செய்யும் பொழுது நான் என்ன சொல்லியிருக்கிறோம் அதை கவனமா ஒன்றுக்கு இரண்டு முறை வந்து வீடியோ வந்து கேளுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மனசார வந்து பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா அதை வந்து வழி நடத்தி கொடுக்கும். இது ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ. தொடர்ந்து வந்து நம்ம சேனல்ல இது மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே வந்து பேச போறேன். அப்படியே நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.